அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன் வழங்கும் உலகெங்கும் தமிழ் முழக்கம் செய்குவோம். அகநானூறு காட்டும் தொல்லியல் சான்றுகள். உலகிலேயே சிறந்த இலக்கியங்கள், இலக்கணங்கள், கருத்து வளம் கொண்டு விளங்கும் நூல்களை கொண்டது தமிழ். அந்த தமிழ் இலக்கியங்கள் உலக வாழ்வியலில் இயல்பாகவே எடுத்துரைக்கும் தன்மை கொண்டது. அதிலே சங்க இலக்கியங்கள் சிறப்பு பெற்றது. அதிலும் அக இலக்கியங்களை பேசும் அகநானூறு பாடல்கள் அறிஞர்களை வியக்க வைக்கும் ஆற்றல் பெற்றது. சங்க காலத்தில் பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட அகத்திணை பாடல்களை கொண்டது அகநானூறு. இதனை நெடுந்தொகை எனவும் போற்றப்படும். அகநானூறு இதன் பாடல்கள் இயற்கை, அதை சார்ந்த மக்கள், அவர்களின் வாழ்க்கை, அவர்களின் கால வாழ்வியல் கூறுகள் ஆகியவற்றையே பெரும்பாலும் பதிவு செய்துள்ளது. அகநானூறு காட்டும் அகச்சான்றுகள் கொண்டே உலக, இந்திய, தமிழ்நாடு அரசு தொல்லியல் புறச்சான்றுகளை கொண்டே பெரிதும் ஆராய்ந்து வருகிறார்கள். அறிவியல் துறை பெரிதும் முன்னேறியுள்ள இந்த காலகட்டத்தில் ஆய்வாளர்கள் அறிவியலின் ஒரு பிரிவான தொல்லியல் துறையின் ஆய்வு தேவைப்படுகிறது. அது தரும் செய்திகள், தகவல்கள், சான்றுகள் ஆகிய பற்றி துணை கொண்டு ஆய்வது மிக மிக கட்டாயமாகிறது. இவ் இலக்கியங்கள் அடுத்து குறிப்பிடும் சான்றுகளை ஆராய வேண்டியது காலத்தின் கட்டாயமாகவும் உள்ளது. அகநானூற்று மக்கள் வாழ்வியலை அறிவியல் சான்றுகள் இங்கே காண்போம். முதலாவதாக வில் இட வீழ்ந்தோர் எழுத்துடை நடுகல் என்ற பதத்தை எடுத்துக்கொள்வோம். தமிழ் பெரும்புலவர் இலக்கண நூல் தந்த தொல்காப்பியர் தமது பொருளியல் இலக்கணத்திலுள்ள புறத்திணை இயலில் நடுகல் என்பதை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதாவது தன் ஊருக்கோ அல்லது தன் மக்களுக்காகவோ பகைவரிடம் போர் செய்து களத்தில் மாண்டவனுக்கு அவன் நினைவாக பொது இடத்தில் மிக நெடியதோர் கல்லை செங்குத்தாக நிறுத்தி வைப்பது நடுகல் என்பதாக அறியப்படுகிறது. இவ்வாறு.